அகஜார்ண பத்மார்க்கம் கஜாரணம் மகனிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாத்மகே வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமர்ப்பவ நிர்விக்னம் குருவே தேவா சர்வகாரேஷு சர்வதா. திருச்சியிலேருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் வாஸ்து ஆலயம் என்று சொல்லக்கூடிய பூமிநாதர் அறமளத்தர் அறமள உடனகி பூமிநாதேஸ்வரர் ஆலயத்தில் வாஸ்து கோயிலாக கருதப்படுகிறது. வாஸ்து என்ற சொல்லுக்கு வெற்றி என்ற பொருள். உலக அதிசயம் ஏழு. இந்த கோயிலில் ஏழு அதிசயங்கள் உள்ளன. முதல் அதிசயம் சூரிய ஒளி உத்தராயண காலத்தில் மட்டும் படக்கூடியது. அரக்கன் வழிபட்டது. குளவி சொட்டையாக உள்ளது. மண்ணை மேலேயே வைக்கிறது, மண்ணை கொடுக்கறது, சூரியன் சாமியை பார்த்துருக்கிறது, ரெண்டு மரம். இப்படி ஏழு அதிசயங்களோட ஒரே கோவில் மணச்சநல்லூர் பூமிநாதர் ஆலயம். ஏழு விதமான குறைகள் ஒரு மனிதனுக்கு உண்டு. வீடு கட்ட, வாங்க, விற்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறது, மண்ணில் விளையாமல் செய்வன குலங்கள், பாவதோஷம், சாவதோஷம் சொல்லக்கூடிய ஏழு விதமான குறைகளை போக்க வல்ல சிவாலயம் வாஸ்து பூமிநாதர் ஆலயம். மண் மஞ்சள் துணியில் ஒரு பிடி எடுத்து வீட்லேயோ இல்லை தோட்டத்திலேயோ இல்லை வயல்வெளியிலையோ மணச்சநல்லூர் பூமிநாதர் ஆலயத்திற்கு வந்து அர்ச்சனை செய்து திருப்பியும் கொண்டு போய் அந்த மணலை புதன் ஓரையிலே போட வேண்டும். எடுக்கும்போது மஞ்சள் துணி ஒரு கைப்பிடி அளவு மண் புதன் ஓரையிலே மண் எடுக்க வேண்டும். கோயிலுடைய காலை ஏழு மணி முதல் பன்னெண்டு மணி வரையும், மாலை ஐந்து முதல் எட்டு மணி வரையும் இந்த பூஜை நடைபெறும். இந்த பூஜையின் சிறப்பு வாஸ்து என்ற சொல்லுக்கு வெற்றி என்று பொருள். வெற்றி என்றால் பரமேஸ்வரன் பூமிநாதர். கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளாக அகத்தியருடைய ஜீவநாடியின் சொல்லப்பட்ட கருத்தின் வாயிலாக இந்த பூஜை நடந்து வருகிறது. இந்த பூஜை உலகத்திலேயே மண்ணை எந்திரத்து மேலே வைக்கிறது இங்கே மட்டும்தான், மண்ணை கொடுக்கறது இங்கே மட்டும்தான். இந்த சிவன் சொத்து அப்படின்னு சொல்லக்கூடிய யாருமே எந்த உலகத்தில் மண்ணையோ இல்லை எதை எதையுமே கொடுக்க மாட்டான். ஸோ மண்ணை உங்கள் மணலை மேலே வைக்கிறதும் மண்ணை கொடுக்கறதும் உலகத்திலேயே இந்த கோயிலில் மட்டும்தான். அதனால அதிகமான நபர்கள் வருகிறார்கள், வெற்றி பெறுகிறார்கள். இந்த ஆலயம் பதினொன்று நூற்றாண்டில் சோழரால் கட்டப்பட்ட கோவில். திருவடுதுறை ஆதீனத்துக்கு மூன்று காலமும் கவர்மெண்ட்டுக்கு ஒரு காலமும் நடைமுறையில் உள்ளன. இந்த கோவிலின் செயல்பாடுகள் உலக பிரசித்தி பெற்றதாக கருதப்படுகிறது. இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அனைவருமே வெற்றியோடு திரும்புகிறார்கள். அனைவரும் ஆலயத்திற்கு வந்து இந்த வாஸ்து பரிகார முறையை செய்து மிக அதீத வெற்றியை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பதினோரு கோபுரங்கள் உள்ளன. சுவாமி பிரதானமாக பூமிநாதர் சிவ ஆலயம், தர்மசம்பத்தினி அம்பாள் பேர். இங்கே பைரவர் சிறப்பு. தெற்கு பார்த்து நாய் இருக்கும், சுவாமி மேற்க பார்த்து இருப்பார் பைரவர், அது ஒரு சிறப்பு. சூரியன் பார்த்து எல்லா நவகிரகமும் இருக்கும், அது ஒரு பெரிய சிறப்பு. முக்கியமான சிறப்பு உத்தராயண காலத்தில் மட்டும் சூரிய ஒளி படக்கூடியதும் முதல் பூஜையாக விநாயகருக்கு பண்ணக்கூடியதும் அதீத சிறப்பு. இது வந்து முக்கியமான சிறப்புகள் உள்ளடக்கிய கோவில். இந்த ஆலயத்திற்கு வருவதற்கு முன் எங்கள் சுவாமி நினைக்க வேண்டும் உங்களை அப்படிங்கிறது தான் பெருத்த கருத்து. இந்த கருத்து நான் நானே நினச்சாலும் உள்ளே வர முடியாது. அந்த மாதிரி ஒரு சிவாலயம். சிவாலயத்தின் மேனியை நீங்கள் பார்க்கறதுக்கு எங்கள் சுவாமி உங்களுக்கு அருள் பண்ணினால் மட்டுமே மணச்சநல்லூர் சிவாலயத்துக்கு வர முடியுங்கிற பெருத்த தடித்தமான வார்த்தையை நான் சொல்கிறேன். நீங்கள் நினச்சி வரதில்லை, எங்கள் சுவாமி நினச்சால் மட்டும்தான் வர முடியுங்கிற கருத்தை செயலாக்கமாக சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன்.
ரவி, நம்ம திருக்கோயிலோட தல விருட்சம் அதை பற்றி விளக்கம்.
இந்த விருட்சத்தில் முதல் அகத்திய நாடியில் சொல்லப்பட்ட கருத்தின் வாயிலாக மண்ணை போட்டுட்டு மண்ணை எடுக்கிற மாதிரி இருந்தது. தல விருட்சம் வில்வம் வன்னி. முதல் விருட்சமாக முன்னாடி வில்வமாக இருந்தது. காலப்போக்கில் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி விருட்சம் வன்னி சுயம்புவாக செயல்பாடு ஆகிடுது. அதனால வன்னி இல்லாத ஊரில் சின்னியாக இருக்க வேண்டாம்னு ஒரு கருத்து உண்டு. வன்னிக்கு அவ்வளோ பவர் உண்டு. ரெண்டு நிமிஷம் வன்னி கிட்ட உட்காந்துட்டு யார் போகிறாங்களோ அவங்களுக்கு பெரும் வெற்றி உடையதாக கருதப்படுகிறது. மகாபாரதத்தில் சான்றாக இருக்கிறது. ஐயவாய்க்காலுடைய முக்கியமான தீர்த்தமாக கொண்டு வரப்பட்டு காலையில் அபிஷேகம் செய்யப்படுகிறது. இங்கே யாழி கிணறுன்னு ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துல ரெகுலரைஸ்டாக தண்ணி இல்லாதனாலே இல்லாமல் இருக்காது, எப்போதும் ரெகுலரைஸ்டாக தண்ணி இருக்கும். இல்லை, பூமி சம்பந்தமாகவே எல்லாமே வந்துவிடும். வீடு கட்ட வாங்க விற்க ரியல் எஸ்டேட் பண்ணுறது, மண்ணில் விளையாமல் சேனோ குலங்கள் பாவதோஷம் சாவதோஷத்தில் மீது எல்லாமே அடங்கிடும். அதனால தான் பூமியில் முதல்ல நீங்கள் செயலாக்கம் பண்ண வேண்டும் என்றால் முதல்ல பரமேஸ்வரன் நினச்சி நீங்கள் வரதாக இருக்க வேண்டும். நீங்கள் பரமேஸ்வரன் நினைக்காம இங்கே நான் திருப்பியும் சொன்னேன், எங்கள் சுவாமி நினைக்காம நீங்கள் உள்ள கால் தடம் பதிக்க முடியாது. காலால் தரமிதித்து கண்ணால் பார்த்தால் போதுங்கிற வார்த்தை எங்கள் பரமேஸ்வரனுக்கு மட்டும் சொந்தமான வார்த்தை. இதை விளம்பரம் படுத்துறதுக்கு உண்டான செயல்பாடு நான் பண்ணலை இனி வரையும். இந்த tv மூலியமாக காலால் தடம் பதித்து கண்ணால் பார்த்தால் என்கிற வெற்றிய வார்த்தை இதை நான் முதல் பதிவு பண்ணுறேன். இந்த வார்த்தை யாருமே பதிவு பண்ணல.
சரிங்க.
ஏன்னா இது வந்து அகத்தியர் நாடியில் ஜீவநாடியில் சொல்லப்பட்ட கருத்து. இதை நான் முதல் முதல்ல நிறையா பாஞ்சு வருஷமாக நாங்கள் கொடுத்துருக்கோம். நான் இன்றைக்கி தான் இந்த கருத்தை சொல்கிறேன். என்ன காரணம், இது கருத்தை சொல்லாதீங்க, கூட்டம் அதிகமாக வந்துவிடும், இது போதும், ஒரே ஒருத்தர் தான் இருக்கார் நீங்கள் அப்படிங்கிற ஒரு கருத்து மேலோங்கி இருக்கு.
நீங்கள் இப்போ நீங்கள் இப்போ சொல்லும்போது இந்த நாலு கால பூஜை பற்றி சொல்லியிருந்தீங்க. இது தினசரி நடக்கிற பூஜை. இது இல்லாமல் மாதத்தில் எந்தெந்த நாட்கள் சிறப்பாக செய்கிறீங்க, வருடத்தில் எந்த மாதிரி ஹோமம் இல்லை யாகம் அது மாதிரி சிறப்பான வழிபாடுகள், உற்சவம் எப்போ நடக்குது, இது மாதிரி விளக்கங்களை கொஞ்சம் சொல்லுங்கள்.
தைப்பூசம் விசேஷமாக கருதப்படுகிறது. தைப்பூசம் தீர்த்தவாரி என்று சொல்லக்கூடியது.
சரி
மாசி சிவராத்திரி மிக செயல்பாடாக இருக்குது. பங்குனி மாதத்தில் ஒம்பது பத்து பதினொன்று மட்டும்தான் சூரிய ஒளி படும். அந்த நாள் உலகத்தில் எங்கேயுமே படாது, எங்கள் கோயிலில் மட்டும்தான் படும். அது உத்தராயண காலம்னு சொல்லக்கூடியது, தட்சிணாயனத்தில் படாது.
சரி சரி.
பிரம்ம உற்சவம் வைகாசி பெருவிழா, வைகாசி பெருவிழா பிரம்ம உற்சவமாக கருதப்படுகிறது. பத்து நாள் திருவிழா பிரம்மாண்டமாக நடைபெறும். ஆனி திருமஞ்சனம். மார்கழி மாதத்திலே முதல் ஞாயிற்றுக்கிழமை உலகத்திலே இல்லாதது இங்கே ருத்ர யாகம் நடைபெறுகிறது பெரிய லெவலில். அந்த யாகம் யாருக்குமே தெரியாது. கிட்டத்தட்ட இருபதுக்கு இருபது யாக குண்டம் அமைத்து எட்டு மணி நேரம் அபிஷேகம், ஆறு மணி நேரம் ஹோமம் செய்யப்படுகிறது. அது சிறப்பானது. மார்கழி மாதத்திலே வரக்கூடிய முதல் ஞாயிற்றுக்கிழமை உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் இங்கே வந்து விடுவார்கள் பக்தர்களாக. பெருத்த பாக்கியம் இருந்தால் மட்டும்தான் அந்த யாகத்தை கலந்த முடியும். திருப்பி சொல்கிறேன், அது ருத்ர யாகங்கிறது அது சாதாரண யாகம் இல்லை. ஸோ சுவாமியே நடத்துகிறது, நாங்கள் நடத்த இயலாது. அதனால் அந்த யாகம் மிகவும் சிறப்பானது.
மா- மாதாந்திர பூஜைகள், பிரதோஷம் அது மாதிரி.
மாதாந்திர பூஜையில் க பிரதோஷம், ரெண்டு பிரதோஷம், சங்கட சதுர்த்தி, பௌர்ணமி, கிருத்திகை, தேய்பிர அஷ்டமி மிக சிறந்ததாக இருக்குது.
சரி, சிறந்ததாக இருக்குது. இப்போ ஒரு ஒரு குறிப்பில் படிச்சுட்டு இருக்கும்போது புதன்கிழமை ஒரு அமாவாசைக்கு ஒரு சிறப்பு இருக்கிறதா நம்ம கோயிலில் கேள்விப்பட்டோம். அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தோற்றுவிக்கப்பட்ட புதன் அமாவாசை வெற்றி. ஞான ரீதியாக ஒருவன் செயல்படுகிறானோ என்றால் அவன்தான் வெற்றி பெறுவான். ஸோ பரமேஸ்வரனை ஞான ரீதியாக புதன், புதன்னா ஞானம், ஞானம்னா வெற்றி. எல்லாரும் செவ்வாவை சொல்லுவாங்க, ஆனால் இங்கே புதன் வந்து வெற்றி தரக்கூடிய. புதன்கிழமை அமாவாசையில் அந்த மண்ணு வச்சு பூஜை பண்ணதுடைய பெனிஃபிட்னா அதர் மக்கள் மற்ற ஸ்டேட்லேருந்தோ இல்லை பொள்ளாச்சி, கமுதி, ஈரோடு, திருப்பூர், தாராபுரம், கரூர், நாமக்கல், சேலத்துலேருந்தோ அதிகமாக வருகை புரிகிறார்கள் இந்த ஆலயத்திற்கு.
இப்போ நம்ம கோயிலுக்கு வர மார்க்கம்னா அது திருச்சியிலேருந்து துறையூர் போகிற மார்க்கம்.
ஆமாம்
இங்க இந்த பக்கம் பதினஞ்சு கிலோமீட்டர், துறையூர்லேருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்.
ஆமாம்
மணச்சநல்லூரில் மெயின் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்கு இல்லையா?
ஆமாம்.
சரிங்க. இப்போ இந்த கோயிலுக்கு வரணும் போது பக்தர்கள் என்ன வாங்கிட்டு வரணும், இல்லை என்ன செஞ்சுட்டு வரணும், அது மாதிரி ஏதாவது குறிப்பு?
புதன் ஓரையில் மண்ணை எடுக்க வேண்டும்.
சரி
மஞ்சள் துணியில் ஒரு பிடி வலது கையில் முதல் ஒரு பிடி எடுத்து கட்டி ரெண்டு மாலை தேங்காய் பழ தட்டு வாங்கிட்டு வந்து பரமேஸ்வரனுக்கு சாத்தி அர்ச்சனை செய்து திருப்பியும் புதன் ஓரையில் கொண்டு போய் வடகிழக்கு மூலையிலே அந்த எடுத்த மணலை கொண்டு போய் போட வேண்டும்.
சரி.
தொண்ணூறு நாளில் வெற்றி உடையதாக கருதப்படுகிறது.
மூணு மாதமா.
ஆமாம்.
நம்ம திருத்தலம் பாடல் பெற்ற தலமா வைப்பு தலமா ஏதாவது குறிப்புகள் இருக்குங்களா?
வைப்பு தலங்கிறது செயல்பாடு.
சரி.
எச்சிலம்ங்கிற வார்த்தைக்கு சுண்ணாம்புக்கும் ஆமனுக்கும் பேர் போன ஊர் அப்படிங்கிறதுனால பிற்காலத்தில் விளக்கெண்ணைக்கு ரொம்ப செயல்பாடாக உள்ளது, சுண்ணாம்புக்கும் செயல்பாடாக உள்ளது. அதுக்கப்புறம் தான் அரிசிக்கு பேர் போன ஆளாக கருதப்படுகிறது.
சரி.
ஆமணக்குக்கும் சுண்ணாம்புக்கும் போன எச்சிலம்ங்கிற வார்த்தைக்கு மாணிக்க வாசக பெருந்தகை பாடியுள்ளதாக திருப்பஞ்சலி வரலாறு சொ சொல்லப்படுகிறது.
ம். சரி.
முக்கியமான குறிப்பாக செயல்படுகிறது வைப்புத்தலம் தான்.
வைப்பு தலம். இப்போ அது இல்லாமல் இந்த புராதன கோயிலாக இருக்குது. ஏழாம் நூற்றாண்டில் பல்லவ மன்னர் சோழ மன்னர் கட்டு பதினொன்றாம் நூற்றாண்டில் சோழ மன்னர் கட்டினாங்க.
பதினொன்றாம் நூற்றாண்டு நூற்றாண்டில்
இப்போ இதை பற்றி ஏதாவது கல்வெட்டுகள், ஓலைச்சுவடி குறிப்புகள் ஏதாவது இருக்குங்களா?
கல்வெட்டுகள் இருக்கு. ராஜகோபுரத்துக்கும் தெற்கு தெற்கு சைடில் கல்வெட்டுகள் கருதப்படுகிறது.
சரி. சரி.
இந்த மண் பூஜை அகத்தியர் ஜீவநாடியில் சொல்லப்பட்ட கருத்தின் வாயிலாக தான் இருக்கிறது. ஜீவநாடிக்கு உண்டான சான்று.
சரி.
உலகம் யாவையும் தாமுதலாக்களும் நிலை பெருத்தலும் நீக்கலும் நீக்கலா அழகிலா விளையாட்டுடையானவர் தலைவர் அன்னவர் கேசவர் நாங்களே. மனசுல வாஸ்து ஆலயத்தில் தலைமை குருளாக கிரிதர சிவாச்சாரியர் பேசுகிறேன். இந்த அன்னதானத்தை பற்றி முக்கியமாக சொல்லணும். ஓம்கார குடிலுடைய செயல்பாட்டுக்கு இணங்க அதிலிருந்து காப்பி அடிக்கப்பட்டு இந்த ஆலயத்திலே பயன் பதினஞ்சு ஆண்டுகளாக நடைமுறையில் அன்னதானம் செயல்படுகிறது. எப்படி அவருடைய செயலாக்கம் வெற்றியாக கொண்டிருக்கிறதோ, மக்கள் அதிகமாக வந்து அவருடைய மேன்மையும் அன்னதானத்தின் மேன்மையும் சிறப்புடையதாக செயல்படுகிறார்களோ, அதோடைய செயலாக்கம் தன்மையாக அகத்தியர் மாமுனிவர் வாக்கு கிணங்க இந்த ஆலயத்திலே பூமிநாதர் ஆலயத்திலே ஒரு பதினேழு ஆண்டுகளாக சிறப்புடையதாக இருக்கிறது. இந்த அன்னதானத்தின் மகிமை சொல்லவே வேண்டாம். எப்படி ஓங்காரக்குடிலுடைய செயலாக்கமோ அதே மாதிரி காலையில் ஒரு முந்நூறு நபர்களுக்கு இந்த அன்னதானம் சென்றடைந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு முக்கியமான காரணம் ஓங்காரக்குடிலுடைய செயலாக்கத்துக்கிணங்க இந்த அன்னதானம் வெற்றியடையதாக இருக்குது. சிவாயனம்.
நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க, வணக்கம்.
சிவாயனம்.